ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. இந்த இனிய நாளில் அமைதியாக இருந்து நல்லதை கேட்டு பயன்படும் நேரத்தில் பயன்படுத்திக் கொள்வோம். நம் வாழ்வில் நிம்மதி தந்த ஆதிப்பரம்பொருள் bangaru மகானின் அவதார திருநாளுக்கு இன்னும் இருப்பது 24 நாட்கள் மட்டுமே. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. யாரையும் புரிந்து கொள்ள முடியாது. ஜாதகம், எதிரிகள், தோஷங்கள் என்று சந்தேகப்படக்கூடாது. சந்தேகம் வந்தால் தேகத்தில் தேக்கம் உண்டாகும். அம்மா இருக்கிறாள் என்று நினைத்து கொள்ள வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருச்சி மாவட்டம் அதவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தை Amavasai விழாவினை திருச்சி மாவட்டம் கைலாசபுரம், ஸ்ரீனிவாசநகர், திருவானைக்காவல் சித்தர் சக்தி பீடங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
குருவடி சரணம், திருவடி சரணம். விருதுநகர் மாவட்டம் கல்குறிச்சியிலேருந்து வர்றேன். என் பேர் மலர்கொடி. நாங்கள் மன்றம் வச்சுருக்கோம். நான் 6-7 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தேன். அம்மாட்ட மொத மொத இருமுடி கட்டி வந்தேன். வரவுமே அதே இதில் எனக்கு அம்மா வந்து மறு வருஷமே எனக்கு குழந்தை கொடுத்தாங்க. அதே மாதிரி அம்மாவுக்கு நான் மன்றம் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி அம்மாவுக்கு நான் மன்றம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ எங்கள் குடும்பம் எல்லாருமே அம்மாவை நினச்சி தான் இருக்கோம். எங்களுக்கு எந்த கஷ்டம்னாலும் சொல்லி அம்மான்னு சொல்லி கூப்பிடுவோம். அம்மா வந்து எங்களுக்கு எல்லாமே செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் எங்கள் குடும்பத்தை காப்பாற்றிட்டு வர்றது அம்மா தான். அம்மா இல்லைன்னா இந்த இடத்துல நாங்கள் இல்லையே இல்லை. எங்கள் மன்றத்துக்கு வர்றவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாலும் அம்மா அதை நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறது அம்மாவோட தொண்டராக, அம்மாவோட பாதத்தில் இருக்கிற ஒரு சின்ன பூவாக வந்து நிற்கிறது நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். omsakthi. அம்மாவை வணங்குறவங்களுக்கு யாரையுமே அம்மா கைவிட்டதில்லை.
பங்காரம்மாவை நினச்சா என்னைக்குனாலும் பங்காரம்மா எங்கள் கூடவே வருவாங்க. எந்த ஒரு விசேஷம் எது வச்சாலும் சரி எங்கள் கூடவே இருப்பாங்க. இவங்க மகனுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அப்போ அவங்க சீரியஸாக இருந்தாங்க ரொம்ப. நான் வீட்டில் இருந்து பங்காரம்மா நீங்கள் தான் வரணும்னு சொல்லிக்கொண்டோம். அதே மாதிரி இங்கேருந்து ஆட்டோவில் இறங்குறதுக்கு முன்னாடி ஆட்டோவில் போனோம். ஆட்டோவில் இறங்கி நடந்து போகும்போதே எங்களுக்கு முன்னாடி அம்மா தான் முதல்ல நடந்து போனாங்க. சட்டை கூட போடாமல் வெறும் துண்டை மட்டும் போட்டு மேலே போட்டு எங்களுக்கு முன்னாடி குடுக்குடுன்னு ஓடி போய் அந்த ஆப்ரேஷன் தேட்டரில் வாசல்லையே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நின்று அவனை காப்பாற்றி கொண்டு வந்தாங்க. 8 மணி நேரம் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவனை இன்றைக்கி அம்மா உயிரோடு வச்சிருக்கிறது அம்மாவோட சக்தி தான். எங்களுக்கு ஒன்று ஒன்று அம்மா தான் எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. omsakthi Parasakthi, குருவடி சரணம், திருவடி சரணம்.
omsakthi. குரு வாழ்க, குருவின் தொண்டு நெறி வாழ்க. தெருவுக்கு தெரு Adhiparasakthi மன்றம் அமைத்து வழிபாடு மற்றும் மக்கள் நலப்பணி செய்ய வேண்டும் என ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் வலியுறுத்தி உள்ளார்கள். அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் தஞ்சாவூர் மாவட்டம் நீடாமங்கலம் வட்டம் தண்ணீர் குன்னத்தில் புதிய மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றம் திறப்பு விழா செய்யப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் தலைவர் சக்தி திரு PS Vasan அவர்கள் மன்றத்தை திறந்து வைத்து கலச விளக்கு Velvi பூஜையினை துவக்கி வைத்தார்கள். மன்ற திறப்பு விழா மற்றும் கலச விளக்கு Velvi பூஜையில் அந்த பகுதி செவ்வாடை பக்தர்கள் திரளாக வந்து கலந்து கொண்டனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.